கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல குரு அதிசார பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். திருக்கணிதப்படி அக்டோபர் 18ஆம் தேதி சனிக்கிழமை 7:42 மணி அளவுல மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு உச்ச ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். டிசம்பர் 5ஆம் தேதி மாலை 5:25 மணி அளவுல மீண்டும் கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்ரகதியிலே குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். வாக்கியப்படி பார்த்தோம் அப்படின்னா புரட்டாசி 22ஆம் தேதி 8 நாட்களுக்கு முன்பாகவே 8ஆம் தேதி புதன்கிழமையில மாலை 6:45 மணி அளவுல மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறார். 22ஆம் தேதி டிசம்பர் ஞாயிற்றுக்கிழமையில காலை 5:54 மணிக்கு கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்ரகதியில பெயர்ச்சியாகிறார். கிட்டத்தட்ட திருக்கணிதப்படி 48 நாட்கள் உச்சராசியிலையும் வாக்கியப்படி 75 நாட்கள் அதிசார குரு பெயர்ச்சி நடக்குது. அப்போ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அதை நீங்க முழுசா தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பராசி அவிட்டம் 3, 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள்ல பிறந்த கும்பராசி அன்பர்களே, கும்பராசியில பிறந்தவங்களுக்கு தற்சமயம் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்வையிட்டு கொண்டிருந்த குரு பகவான் இப்பொழுது 6ஆம் இடத்துக்கு வராரு. அதனால குரு பலன் போயிடுச்சு அப்படின்னு நீங்க கவலைப்பட வேணாம். அதிசாரமா செல்லக்கூடிய குரு முந்தைய இடத்தினுடைய பலனையும் சேர்த்துதான் உங்களுக்கு தருவார். அதனால குரு பலன் உங்களுக்கு போகல, குரு பலன் கண்டிப்பா இருக்கு. ஆனா தற்சமயம் குரு பலன் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு வேணா சொல்லலாம். ஒரு 50% குரு பலன் குறைஞ்சிருக்கு. ஆனா நிச்சயமா குரு பலன் உங்களுக்கு இருக்குதுங்க. உங்களுடைய ராசியிலே ராகு பகவான் இருக்கிறது. ஞானத்தை பெறுவீர்கள், சந்தோஷத்தை நீங்க அடைவீங்க. இருந்தாலும் கோவப்படக்கூடிய சூழ்நிலை அதிகமாகவே இருக்கும். முற்றிலுமாக கோவத்தை தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பான ஒன்று. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து உங்களுக்கு இன்னும் ஏழரை சனி முடியல. 2ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கின்ற காரணத்தால சிறிது சிரமப்படுவீர்கள். எந்த காரியமும் உடனே நடக்காது, உடனே வெற்றி கிடைக்காது. 1க்கு 2 முறை முயற்சி செஞ்சா மட்டும்தான் வெற்றி கிடைக்கும். ஆனா கடந்த காலங்களில் இருந்ததை விட இனிமேல் உங்களுக்கு வெற்றி அதிகமா கிடைக்கும். ஏன்னா 2ஆம் இடத்துல இருந்த சனி பகவானுக்கு குரு பகவானின் பார்வை இந்த அதிசார பெயர்ச்சியின் மூலமா கிடைக்குது. அதனால இனிமே உங்களுக்கு காரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். குடும்பத்துல சுப காரியங்கள் உங்களுக்கு நடக்கும். குடும்பத்துல செய்ய சுப காரியங்களுக்கு முற்றிலும் முக்கியமாக உங்களுக்கு குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய சுப காரியத்துக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும்.
கடன் தொகை நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கின்ற காரணத்தால மத்தவங்களுக்கு நீங்க கடன் கொடுக்க கூடாது. கொடுத்த கடன் கூட விரைவில் திரும்ப உங்களுக்கு வந்துடும். ஆனா திரும்பி வருவதற்கு 1.5 வருடங்கள் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். கடன் கொடுக்க கூடாது, ஆனா கடன் வாங்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு சுபகாரியங்கள் செய்வதற்காக, வீடு மனை வாங்குவதற்காக, புதிய வாகனங்கள் வாங்குவதற்காக நீங்க கடன் வாங்கலாம். அதன் மூலமா உங்களுக்கு கடன் தொகை கிடைத்து நீங்க சந்தோஷத்தை அடைவீங்க அப்படின்றது உறுதி. அடுத்தது குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். அதனால தொழில் நிமித்தமாக அலைச்சல் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. தொழில் துறையில போட்டிகளும் உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஆனா கஷ்டப்பட்டு அந்த போட்டியில உங்களால ஜெயிக்க முடியும். தொழில் துறையில புதிய முயற்சி செய்யறதுக்காக பணம் எதிர்பார்க்குறீங்க. அந்த கடன் தொகை இந்த 48 நாட்கள்ல அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு 48 நாட்களுக்குள்ள கடன் தொகை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு முழுமையா நீங்க எதிர்பார்க்கலாம். இந்த கடன் தொகை கிடைக்கிறது மூலியமா தொழில் விருத்தி அடைந்து பல பேருக்கு நீங்க வந்து வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பீங்க. அவங்களும் உங்களுக்கு கரெக்டா நடந்துப்பாங்க. 2ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது அனுகூலமான வேலையாட்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த அனுகூலத்தை வைத்து தொழில் விருத்தி உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். உங்களுடைய ராசியை விரயஸ்தானத்துல இந்த குருவினுடைய பார்வை இருக்கின்ற காரணத்தால கடந்த காலத்துல சரியான நேரத்துல தூக்கம் வராம நீங்க தவிச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனை இனிமே உங்களுக்கு நீங்குது. சரியான நேரத்துல தூக்கம் வந்து நல்ல சந்தோஷத்தை நீங்க அடைய போறீங்க. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தில் குரு பார்வை இருக்கு. குடும்பத்துல இருந்த பிரச்சனை ஓரளவுக்கு உங்களுக்கு குறையும். இதுவரை உங்க பேச்சை கேட்காதவங்க, குடும்பத்துல இருந்த உறுப்பினர்கள் உங்க பேச்சை கேட்காம இருந்தாங்க, அவங்களெல்லாம் இனிமே உங்க பேச்சை கேட்டு நடப்பாங்க. அதன் மூலமா நீங்க சந்தோஷத்தை அடைய போறீங்க. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது. காரிய தாமதங்கள் தான் உங்களுக்கு இருந்துச்சு. ஆனா குருவினுடைய பார்வை சனிக்கு வருகின்ற காரணத்தால காரிய தாமதங்களும் விலகி இனிமே காரிய வெற்றி உங்களுக்கு காத்திருக்குது. தொழில்துறையில புதிய முயற்சிகள் நீங்க செய்யலாம். பண வசூல் உங்களுக்கு இருக்கும். பண வசூல் அப்படின்றது 48 நாட்களுக்கு பிறகு கண்டிப்பா கிடைக்கும். அதன் பிறகு வருகின்ற பணத்தை வைத்து தொழில்துறையை நீங்க மேலும் விருத்தி செய்யலாம். அதன் மூலமாக நீங்க நல்ல லாபத்தை எதிர்காலத்தில் பெற முடியுங்க. உங்களுடைய ராசியில ராகு பகவான் இருக்கின்ற காரணத்தால கோவப்படக்கூடிய சூழ்நிலைகள் வந்தாலும் கோவப்படாம இருக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து பேசினா எல்லா விதத்திலும் நீங்க நன்மைகளை மட்டுமே பெறுவீங்க. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது. உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். ஆனா கருத்து வேறுபாடு அதிகப்படுத்தாம இருக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனத்துல தாங்க இருக்கு. 2ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது. குடும்பத்துல மத்தவங்க உங்க பேச்சை கேட்காம போனாலுமே கூட இனிமேல் குரு பார்வை இருக்கிறதால அவங்க உங்க பேச்சை கண்டிப்பா கேட்டு நடப்பாங்க.
தனப்பிராப்தி இருக்கு. பழைய பாக்கிகள் உங்களுக்கு வசூலாகும். அதை வைத்து புதியதாக வீடு மனை வாங்குவதற்காக நீங்க முயற்சி செய்யலாம். அதற்கான கடன் தொகை எதிர்பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அந்த கடன் தொகை உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக அந்த வீடு மனை வாங்கி நீங்க சந்தோஷத்தை அடைவீங்க. மேலும் புதிய வாகனங்கள் வாங்குவதற்கும் கடன் வாங்கலாம். அதற்கான வருமானம் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த கும்பராசியில பிறந்தவங்களுக்கு கும்பராசிக்கு அதிபதியான சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்காரு. ஆகவே புதிய முயற்சிகள், குடும்ப வளர்ச்சிக்காக புதிய முயற்சிகளை நீங்க தாராளமா செய்யலாம். அதுலயும் குருவினுடைய பார்வை உங்களுக்கு சனி பகவானுக்கு வர்றதால ஆரோக்கியத்துல இது வரைக்கும் பின்னடைவு இருந்தாலுமே தக்க மருத்துவம் கிடைச்சி இனிமே நல்ல ஆரோக்கியத்தை நீங்க அடைவீங்க. அதன் மூலமாக சந்தோஷத்தையும் அடைவீங்க. குழந்தைகள் படிப்பு விஷயமாகவோ அல்லது தொழில் விஷயமாகவோ உங்களை விட்டு சிறிது விலகி இருப்பாங்க. ஆனா பெரிய தோஷங்கள், பெரிய பிரச்சனைகள், பெரிய அபவாதங்கள் எதுவுமே இல்லாமல் இருக்கும். இந்த குரு பயிற்சியின் மூலமாக திருமணமாகாதவர்களுக்கு இப்பொழுது குரு பலன் போயிருந்தாலுமே வரக்கூடிய வரனுக்கு குரு பலன் இருந்தா நிச்சயமா திருமணம் நடக்கும் நீங்க எதிர்பார்க்கலாம். இப்பொழுது குரு பயிற்சி பொறுத்த வரைக்கும் சனிக்கு குருவினுடைய பார்வை இருக்கிறது. ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் துறையில இருந்த பின்னடைவுகள் நீங்கும். மேலும் நல்ல வளர்ச்சியை பெறுவதற்காக வியாழக்கிழமை நீங்க இருக்கிற ஊரிலேயே வியாழக்கிழமை குரு பகவானுக்கு பகல் நேரத்துல நெய் தீபம் வைக்கலாம். மாலை நேரத்துல பிரதி சனிக்கிழமை அன்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைக்கணும். இந்த இரண்டு தீப வழிபாட்டின் மூலமாக கும்பராசியில பிறந்தவங்க இந்த அதிசார பெயர்ச்சியிலேயே நன்மைகளை அடைந்து சந்தோஷத்தை அடைவீங்க அப்படின்றது கண்டிப்பா உங்களுக்கு உறுதியா சொல்றேன். பொதுவா குரு பகவான் தெய்வத்திற்கு சமமானவர். அதாவது மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு தான் சொல்றோம். அப்போ மாதா பிதாவுக்கு அடுத்தபடி குரு தான் நமக்கு உற்ற துணையாக இருக்கக்கூடியவர். அப்போ ஒவ்வொரு குரு பெயர்ச்சியும் நமக்கு நன்மைகளையோ தீமைகளையோ அந்தந்த ராசிக்கு ஏத்த மாதிரி கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆனா பிரார்த்தனைகள் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியை மட்டுமே ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த பிரார்த்தனைகள்ல என்னென்ன செய்யலாம் அப்படின்றத நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். நிறைய பயனுள்ள தகவல் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். அதை நீங்க பார்க்கலாம் அப்படின்னா மறக்காம போயிட்டு பாருங்க. பொதுவா குரு பகவானுக்கு 4 முக்கியமான ஸ்தலங்கள், 4 அபிமான ஸ்தலங்கள் இருக்கு. புத்திர பாக்கியத்திற்காக நீங்க செல்ல வேண்டிய குரு பகவான் கோவில் குருவாயூரப்பன் கோவில், கிருஷ்ண பகவானின் கோவில். அப்போ அடுத்தது படிப்பிற்காக நன்றாக படிக்கணும் அப்படின்றதுக்காக நீங்க செல்ல வேண்டிய கோவில் ஆலங்குடியில இருக்கக்கூடிய குரு பகவான் கோவில். அடுத்தது திருமணத்திற்காக நீங்க செல்ல வேண்டிய கோவில் குரு பகவான் கோவில்னு பாத்தீங்கன்னா தஞ்சாவூருக்கு அருகிலேயே திட்டைன்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க குரு பகவானுக்கு தனி சன்னதி இருக்கு. அங்க திருமணத்திற்கான ஏற்பாட்டை தரக்கூடிய குரு பகவான் கோவில் இருக்கு. அடுத்தது தொழில் துறையில வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காக, தொழில் துறையில எத்தனையோ கோர்ட்டு கேஸ் இருக்கு, அதுல வெற்றி பெறணும் அப்படின்னா நீங்க செல்ல வேண்டிய கோவில் திருச்செந்தூர் முருகன் கோவில். அப்போ இந்த 4 கோவில்கள் உங்களுக்கு குரு பகவானுக்கு அபிமான ஸ்தலங்களா இருக்கு. மேலும் குரு பகவானின் அபிமான ஸ்தலங்களில் ஒன்று உங்களுடைய குலதெய்வம். எந்த குலதெய்வமா இருந்தாலுமே சரி, அந்த குலதெய்வத்தை நீங்க வணங்குனீங்கன்னா தெய்வ அருள் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். அடுத்தது குருவாக போற்றப்படுறது யாருன்னா ஆசிரியர். உங்களுக்கு சொல்லி கொடுத்த ஆசிரியர், தொழில் சொல்லி கொடுத்த ஆசிரியரோ அல்லது உங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுத்த ஆசிரியரோ யாராவது ஒருவருக்கு, அல்லது வயதாகி அவங்க யாருமே இல்லை அப்படின்னா கூட உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஆசிரியருக்கு வியாழக்கிழமை அன்று வஸ்திரஸ்தானம் பண்ணுங்க. இந்த பரிகாரம் மூலமாக குருவின் அருள் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். பொதுவா தனத்திற்கு காரகன் குரு, அதுலயும் நல்ல வருமானத்திற்கு காரகன் குரு, தெய்வ அருளுக்கு காரகன் குரு. அப்போ இந்த அருள் எல்லாம் நீங்க பெறணும் அப்படின்னா குருவை வணங்குங்க, போற்றுங்க. அதன் மூலமா எல்லா நன்மைகளையும் நம்ம பெற முடியும். இந்த பதிவு கும்பராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.